சேனல் அனைவருக்கும் என் இனிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன எந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட விரும்புகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுகளுக்கு காய்ச்சல் வருங்க. அந்த காய்ச்சல் வந்து காய்ச்சல் வர்றதை நம்ம எப்படி கண்டுபிடிப்பது, அதை பற்றி சில தகவல்களை உங்கள்கிட்ட நான் வந்து சொல்கிறேன். அதாவது மாட்டுக்கு காய்ச்சல் வந்துட்டுனாலே நீங்கள் உடனே க ஜிஹெச்சுக்கு ஃபோன் பண்ணி, அதாவது கால்நடை மருத்துவமனை இருக்குங்களா, அங்கே போ கால் பண்ணி உடனே வந்து மாட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டுருங்க. அப்படி இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா ஒரே நாளில் குணமாயிரும். அதுவே நீங்கள் சரி மாட்டுக்கு காய்ச்சல் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் சரியாகாது. காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் மாட்டுக்கு வந்து அப்போவுமே இன்ஜெக்ஷன் போட்டுறணும். இன்னைக்கு காய்ச்சல்னா மாட்டுக்கு அப்போவுமே இன்ஜெக்ஷன் போட்டுருங்க, சரிங்களா? வாங்க எப்படி அதை பார்க்கணும்னு சொல்லி வரேன். அதாவது முதல் என்ன செய்யணும்னா, நம்ம காது இருக்குங்களா, அந்த காது இந்த காது பகுதி இந்த காது பகுதி இருக்குங்களா, இந்த காதையும் இந்த இடமும் ஒட்டுத இடத்துலையும் ரொம்பவும் ஹீட்டாக இருக்கும், ரொம்பவும் சுடும். பாருங்க, இந்த ரெண்டு இடமும் இந்த நான் கை பிடிச்சிருக்கேங்களா, இந்த இடம் வந்து அதிக அளவில் சுடும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா உடம்பே அதிகமாக சுடும். இந்த காது வந்து அந்த அள அதிகமாக சுடுங்க. அதுக்கடுத்து மாட்டோட இந்த பகுதி இருக்குங்களா, இந்த முதுகு பகுதி, இந்த ரெண்டு கால் இருக்கு, இந்த பகுதி வந்து அதிகமாக சுடும், சரிங்களா? இந்த கழுத்துக்கு வரைக்கும் அதிகமாக ரொம்பவும் ஹீட்டாக இருக்கும், கொதி கொதின்னு கொதிக்கும். இப்படி கொதிச்சுச்சுன்னா அது காய்ச்சல் தாங்க. அப்படி இருந்ததுன்னா காய்ச்சல். அப்போ காய்ச்சல் இருந்துச்சுன்னா மாடு வந்து உணவும் சாப்பிடாது. அதுக்கு எங்கிட்ட என்னென்னா வாணி லைட்டாக வாணி வடிச்சுக்கிட்டு இருக்கும், தண்ணியும் குடிக்காது, அப்படியே பட்னியாகவே கிடக்கும். மாடு வந்து உடம்பு வசதியிலே இருக்கும். அப்புறம் சரி நம்மளும் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. மொதல் நாளே காய்ச்சல்னா சீக்கிரமாக மருந்து, அதுக்கான இன்ஜெக்ஷனை வந்து உடனே நம்ம செலுத்திட்டோம்னா அந்த காய்ச்சலை வந்து ஈஸியாக குணப்படுத்திடலாம். அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் செலுத்தின பிறகு எப்படி உணவு கொடுக்கணும்னா, முருங்கைக்கீரை இருக்குங்களா, நாட்டு முருங்கை, அந்த நாட்டு முருங்கை எடுத்து மாட்டுக்கு உணவாக கொடுத்தோம்னா மாட்டுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிக அளவில் உற்பத்தி பண்ணும், சரிங்களா? ஹீமோகுளோபின் அதிக அளவில் உற்பத்தி பண்ணும்போது வந்து உடம்புல அதிக அளவில் ஆன்டிபாடிகள் உற்பத்தி ஆகுங்க. ஆன்டிபாடிகள் வந்து என்ன செய்யணும்னா அதில் உள்ள நோய் எதிர்கிருமிகள் ஆன்டிஜென் இருக்குங்களா, அதுகள் எல்லாத்தையும் அழிச்சிரும். அப்போது உடம்பு வந்து நார்மலாக வந்துடும். மாட்டு அதுக்கடுத்து மாட்டுக்கு வந்து காய்ச்சல் குணமாகிரும். அதுக்கு தான் நாங்கள் வந்து முருங்கைக்கீரை வந்து உணவாக கொடுப்போம். காய்ச்சல் இருந்துச்சுன்னா இப்போ மாட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டு போயிட்டாங்க, அது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வந்து இரை சாப்பிடாது தான். அதுக்கடுத்து வந்து அதுக்கு தீவனம் வந்து மொத மொதல் தீவனம் என்ன கொடுக்கணும்னா நாட்டு முருங்கைக்கீரை தான் கொடுக்கணும். அப்படி கொடுங்க. அப்படி கொடுத்தா தான் மாட்டுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், சரிங்களா நண்பர்களே? இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம LIFE OF VIVASAYI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.